ஹஸ்பண்ட் கிட்ட எவ்வளவுதான் காசு கேட்டாலுமே அவர் கண்டிப்பா கொடுப்பாரு. ஆனா எதுக்குன்னு கேட்காம எந்த ஒரு ஹஸ்பண்டும் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் முக்காவாசியான ஒய்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பாங்க. இந்த எதுக்கு அப்படின்னு அந்த கேட்கிற ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு அவங்க என்டையர் ஐடென்டிட்டி கிரைசிஸ்க்குள்ள தள்ளப்படுது. ஏன்னா சின்ன வயசுல இருந்தே நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணு வேணும் அப்படின்னா நம்ம அப்பாவை சார்ந்திருக்கணும், இல்ல நம்ம அண்ணனை சார்ந்திருக்கணும். இப்ப நம்ம கல்யாணம் ஆகி எனக்கு இந்த ஒரு ஸ்மால் டிசிஷன் மேக்கிங் கூட இல்லையா, இதற்கு கூட இவரை சார்ந்துதான் கேட்கணுமா, இந்த எதுக்குன்னு கேள்வி கேட்கும் போது என்னை இவரை ட்ரஸ்ட் பண்ணலையோ, நம்ம இதுக்கு காரணம் சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய செல்ஃப் டவுட் வருது. ஆனா இதே ஹஸ்பண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூல நீ எதுக்குன்னு நான் கேட்டா நீ சொன்னீன்னா நான் செய்தானே போறேன், உனக்கு தேவையான எல்லாமே நான் செஞ்சுதானே இருக்கேன், அது உங்க ஒய்ஃபுக்கும் தெரியும். பட் உங்க ஒய்ஃப் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள ட்ரஸ்ட் பண்றாரா, நம்மள காரணமே கேட்காம நம்ம மேல அந்த ட்ரஸ்ட் இருக்கா அப்படின்றத அவங்க யோசிக்கிறாங்க. So financial conversations are the most uncomfortable conversations in relationship. அதுல நீங்க ஹானஸ்டா நீங்க அதை ஓப்பனா நீங்க உங்க ஒய்ஃப் கிட்டயோ இல்ல உங்க ஹஸ்பண்ட் கிட்டயோ பேசி அந்த அட்டானமி நீங்க உங்க பார்ட்னருக்கு கொடுத்தீங்க அப்படின்னா they will feel very independent and trustworthy in relationship and it is a healthy base.